Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே மலர் வந்துட்டு பேக்கும் கையுமா நிற்கிறாங்க. மாமா நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன் மாமா அப்படின்னு மலர் சொல்லவும், ஏமா மலரு எதுக்காக நீ கிளம்புற, நீ இங்கே இருக்க வேண்டியது தானே, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், இந்த வீடும் உன் வீடு தான், இந்த வீட்டில் உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, எங்களை பொறுத்த வரைக்கும் நீயும் இந்த வீட்டு மருமக தான் அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. இல்லை மாமா அது எனக்கு சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் மோகனா வாராங்க. என்ன மலரு நீ என்ன பேக்கும் கையுமா நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. இல்லத்த நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அப்பத்தா வந்துட்டு எவடி இவ கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க ஈஸ்வரி மனசுல அம்புட்டு கொண்டாட்டம், என் மகனுக்கு பிடிச்ச பீடை இன்னியோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ராஜாங்கம் சொல்றாரு, மலரு நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ இங்கேயே இரு அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. ஏன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்தா ஒரு மாதிரியா நிக்கிறாங்க. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, நீ இந்த வீட்டு மருமக தான், நீ இங்கேயே இரு, நாளை பின்ன நீ எதுவும் எங்களை தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இல்லை மாமா இது நான் எடுத்த முடிவு, நான் யாரையும் எதுக்காகவும் தப்பா நினைக்க மாட்டேன், எனக்கு கொஞ்ச நாளைக்கு அங்கே போய் இருக்கணும்னு தோணுது மாமா, தேவைப்பட்டா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு அதுக்கப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி மாமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் பேக்கை எடுக்கும்போது இந்த பக்கம் சன்னாசிக்கு ஒரு ஃபோன் வருது. அமைச்சரை பார்க்கறதுக்காக இன்னைக்கு கட்சி தலைவர் உங்க வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும், இந்தா இப்பவே நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி ஃபோனை வச்சுட்டு, அண்ணே கட்சி தலைவர் நம்மளை பார்க்கறதுக்காக இங்க வாராராம் அப்படின்னு சன்னாசி சொல்லவும், என்ன விஷயம் அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. தெரியல அண்ணே, ஏதோ முக்கியமான விஷயம் போல அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், சரி மலரு இப்போதைக்கு நீ போக வேணாம், இங்கேயே இரு, அப்புறமா பார்த்துக்கலாம், தலைவர் வேற வராரு, உன்னை எங்கன்னு கேட்பாரு அப்படின்னு சொல்லவும், சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாம மலர் வந்து வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு, இவ இப்படியே போய் தொலைஞ்சிருப்பா, இவர் வேற எதையாவது சொல்லி திரும்ப உள்ள போக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து எரிச்சல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கத்தை பார்த்தா கட்சி தலைவர் எதுக்காக வாராருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோட வெளியே நின்னுக்கிட்டு இருக்காரு. அடுத்து கட்சி தலைவர் வந்துட்டு வீட்டுக்கு வராரு. வாங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரவேற்கிறாங்க. என்னப்பா சேது எப்படி இருக்க, உங்க மனைவி டாக்டர் தமிழ்ச்செல்வி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சேதுகிட்ட கேட்கவும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், சரி அவங்க எங்க அப்படின்னு கேட்குறாரு. வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. சரி வாங்க வீட்டுக்குள்ள போய் பேசுவோம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இங்க கட்சி தலைவர் கூடவே ரெண்டு ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸும் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு எல்லாத்துக்கும் குழப்பமா இருக்கு. எதுக்கு இந்த நேரத்துல இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இங்க சேது போயிட்டு, ஏய் தமிழு, அங்க கட்சி தலைவர் வந்திருக்காரு, ஒன்னு அங்க வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் தமிழும் வந்துட்டு அங்க இருந்து கிளம்பி வாராங்க. எல்லாரும் வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. தலைவர் கேக்குறாரு, என்ன அமைச்சரே உங்களுக்கு உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு, இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்கவும், ஆ நான் நல்லா இருக்கேன் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. என்னோட மனைவி சொன்ன ஒரே காரணத்துக்காக நீங்க அந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த மெடிக்கல் கேம்பை திறந்து வச்சிங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும், சரிங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. அப்புறம் பார்த்தா தலைவர் சொல்றாரு, எனக்கு இப்ப ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், என்ன தலைவரே அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இல்லை, நீங்க அந்த கிராமத்துல இருந்தப்ப உங்களுக்கு மருந்து எடுத்துட்டு வந்தது யாரு அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட தலைவர் கேட்குறாரு. மருந்து எடுத்துட்டு வந்தது என் மகனும் என் தம்பி பையன் போசுந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. என் தம்பி பையன் இவ்வளவு நாள் எப்படி எப்படியோ இருந்துட்டான், ஆனா இப்ப எனக்காக போயிட்டு காட்டுக்குள்ள அம்புட்டு சிரமப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்தான். அவன் செஞ்ச உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து போஸை பத்தி பெருமையா பேசுறாரு. ஒரு நிமிஷம் ராஜாங்கம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அப்புறம் எதுக்கு தமிழ்ச்செல்வி காட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கேட்கிறாரு. அந்த பொண்ணும் எனக்காக மருந்து எடுக்கத்தான் போனாங்க, ஆனா அவங்களால எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்புறம் பார்த்தா சேதுகிட்ட வந்து தலைவர் கேட்கிறாரு, என்னப்பா இது உண்மையா அப்படின்னு கேட்கவும், ஆமாங்க இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்றாரு. சரி இதை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் வந்து ஒரு லேப்டாப் எடுத்து காட்டுறாரு. அதுல பார்த்தா தமிழ் வந்து அந்த காட்டுக்குள்ள போயிட்டு அந்த வண்டை கொன்னது, அந்த மருந்தை எடுத்து பையில போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காட்டுல இருந்து வெளியே வந்தது. அது மட்டும் இல்லாம அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு தமிழும் சேதுவும் வந்துட்டு ஒன்னா இருந்தது. அதுவும் அந்த காட்டுல வந்து தமிழை சேது காப்பாத்துனது எல்லாமே பதிவாகி இருக்கு. அப்புறம் தமிழ் வந்து காட்டை விட்டு மருந்து எடுத்துட்டு வெளியே வரும்போது போஸ் வந்து தமிழை அடிச்சு போட்டுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வந்ததும் அதுல பதிவாகி இருக்கு. அதை பார்த்துட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன ராஜாங்கம், உங்களுக்கு இது அதிர்ச்சியா இருக்கா அப்படின்னு கேட்கவும், ஆமா தலைவரே, என்னது இது அப்படின்னு கேட்கவும், காட்டு விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக அந்த காட்டுக்குள்ள பல கேமராக்களை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அங்க வச்சிருக்காங்க. அதுல பதிவான காட்சிகள் தான் இது. இப்போ நீங்க சொன்னீங்களே உங்க தம்பி பையன் போஸ் தான் உங்களுக்காக மருந்து எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு, ஆனா போஸ் ஒன்றும் மருந்து எடுத்துட்டு வரல, தமிழ்ச்செல்வியும் சேதுவும் தான் உங்களை காப்பாத்துறதுக்காக மருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து காட்டவும் அதை பார்த்துட்டு ராஜாங்கம் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. என்னம்மா நான் சொல்றது சரிதானே, நீ மருந்து எடுத்து இல்லை அப்படின்னு கட்சி தலைவர் வந்து தமிழ் கிட்ட கேட்கவும், ஆமா தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. இதை ஏமா நீ முன்னாடியே சொல்லல அப்படின்னு தலைவர் கேட்கவும், எனக்கு ஒரே சந்தேகமா இருந்துச்சு தலைவரே, எனக்கு மருந்து எடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு, ஆனா என் தலையில அடிச்சது யாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரையும் போஸ் காப்பாத்தினதா சொல்லவும் எனக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. ஒருவேளை போஸ் தான் என்னை அடிச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதை என்னால் சொல்ல முடியல, ஏன்னா அதுக்கு என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட்சி தலைவர்கிட்ட தமிழ் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா கட்சி தலைவர் வந்துட்டு, சரிங்க ராஜாங்கம், நான் இதை சொல்கிறதுக்காகத்தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த காட்டில் ரொம்ப திறமையா அந்த வண்டை கொன்னதுக்காக ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்து நம்ம தமிழ்ச்செல்விக்கும் சேதுவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி அன்பளிப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்றாரு. அதே மாதிரியே அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்துட்டு தமிழுக்கும் சேதுவுக்கும் மரியாதை பண்ணி ஒரு சீல்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் அதை சேர்ந்து வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜாங்கம் வந்துட்டு கை தட்டுறாரு. அப்பந்தான் தலைவர் சொல்றாரு, நீ ரொம்ப திறமையான பொண்ணுமா, உன் குடும்பத்துக்கு நீ தான் மிகப்பெரிய ஆலமரமா இருக்க போற, உன் மாமாவுக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் மிகப்பெரிய பக்கப்பலமா இருக்க போறது நீதாமா அப்படின்னு தலைவர் சொல்றாரு. ரொம்ப நன்றி தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. சரி ராஜாங்கம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கிளம்புறாரு. தலைவரே இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. இல்ல ராஜாங்கம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கிளம்பி போயிடுறாரு. இங்க போஸுக்கு வந்து பயம் அள்ளுது, உண்மை தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து கை காலெல்லாம் நடுங்கி போய் நிற்கிறாரு. என்ன போஸ் இதெல்லாம், அப்ப நீ மருந்து கொண்டு வரல, தமிழ்ச்செல்வியை அடிச்சு போட்டுட்டு நீ மருந்து எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் இங்க சேதுவுக்கு கோபம் வந்துருது. சேது வந்து போஸை போட்டு அட்டி அடின்னு அடிக்கிறாரு. விடு சேது அவனை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து போஸை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு. அடுத்து பார்த்தா இங்க ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்கிட்ட வந்து ரொம்ப நன்றிமா, இந்த விஷயத்த எவ்வளவு பெருந்தன்மையா யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்திருக்க, நீ பண்ணது மிகப்பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கையெடுத்து கும்பிடுறாரு. நீ வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு மருந்து எடுக்க போனது எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா, என்னை காப்பாற்றணும்னு நினைச்ச பாத்தியா, உனக்கு ரொம்ப பெரிய மனசுதாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழ்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு.